நான் உங்கள் மாதேஸ்வரன். வணக்கம். நம்மகிட்ட வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு SWIFT VDI 2010 மாடலுங்க, 2 ஓனரு. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸு 1,25,000 ஓடி இருக்குங்க. வண்டி தெளிவான வண்டிங்க, நல்லாயிருக்கும். கோயம்புத்தூர் நம்பரு. இது டயர் பார்த்தீங்கன்னா 4 புது டயரு. பாருங்க, அப்படியே வண்டி காமிங்க. 4 டயரு புதுசு போட்டு ஒரு 5000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி மெயின்டெனன்ஸ் பக்காவாக பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது ஓனர் இங்கே பெருந்துறை டிஓல் இருக்குங்க. லோக்கல் நம்பருங்க இது, ஈரோடு கோயம்புத்தூர் நம்பரு. ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. கிலோமீட்டர் அப்படியே மீட்டர் காமிங்க. இப்படி கிட்ட போய் இந்த பாருங்க, தெரியுதா? 1,25,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸுங்க. Diesel வண்டி நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 4 power window, power steering, AC எல்லாம் வந்துடும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஒரு பெயிண்ட் டச்சப்போ, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ, ஒரு டென்ட்டோ எதுவும் இருக்காது. நம்பர் அருமையான நம்பருங்க. TN 38 BB 9459 வண்டி நம்பருங்க. அப்படியே உள்ள காமிங்க. ஸ்டெப்னிலாம் ஸ்டெப்னி மூலம் நல்லா ஒரு 70-80 காசு இருக்குங்க. சுத்தமான வண்டி, நல்லா இருக்குங்க. Diesel மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 24 கிலோமீட்டர் கிடைக்குங்க. நல்ல மைலேஜ். கிராச்சஸ் டென்ட்டு எதுவும் கிடையாது. 4 டோர் பாருங்க, அப்படியே எப்படி செட்டாக நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும். Seat cover, full mat, cut mat எல்லாமே இருக்குங்க. ஏசி பக்கா கூலிங் இருக்கும். இன்சூரன்ஸ் இருக்குது. FC 28 வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குதுங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. 2010 2 ஓனர், கோயம்புத்தூர் நம்பர், Diesel வண்டிங்க. நம்ம SVT score பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 3,70,000ங்க. நேரில் வாங்க, குறைச்சி பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.